இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
MADHA JOTHIDAM ஜோதிட பயிற்சி அகாடமி, MADHA JOTHIDAM பத்திரிகை, MADHA JOTHIDAM யூடியூப் சேனல் இணைந்து பெருமையுடன் வழங்கும் உங்கள் ஜோதிட அறிவு தேடலுக்கான ஜோதிடத்தின் திறவுகோல்.
ஆயக்கலைகள் 64, அதில் தூய தெய்வீக கலை ஜோதிடம். நீ யார் என்பதை அறிந்து கொள்ள உதவும் ஒரே கலை ஜோதிடம்.
இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம், வாழ்க வளமுடன். பொதுவாக திருமண பொருத்தத்தின் போது ராகு கேது தோஷம் என்று ஒரு வார்த்தை உள்ளது. ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகம் நாகதோஷ ஜாதகம் என்று வார்த்தை உள்ளது. ராகு கேது தோஷம் நாகதோஷம் எல்லாம் ஒன்றுதான். பொதுவாக திருமணத்தின் பொழுது லக்னத்தில் ராகு இருக்கக்கூடாது, 7ல் ராகு இருக்கக்கூடாது, 2ல் ராகு இருக்கக்கூடாது, 8ல் ராகு இருக்கக்கூடாது. இதெல்லாம் திருமண பொருத்தத்தில் சொல்லப்பட்ட பொதுவான கருத்துக்களாகும். ஆனால் ராகு கேது தோஷம் எப்படி பார்க்க வேண்டும் என்பது ஒரு விதி உள்ளது. அதாவது ராகு கேதுவிற்குள் சுக்கிரனும் செவ்வாய் அடைப்பட்டால் அது ராகு கேது தோஷம் இல்லை. மீண்டும் சொல்கிறேன், ராகு கேதுவிற்குள் சுக்கிரனும் செவ்வாயும் அடைப்பட்டு விட்டால் ராகு கேது தோஷம் இல்லை. ஒருவேளை ராகு கேதுவிற்கு வெளியே சுக்கிரனோ செவ்வாயோ இருந்தால் இது ராகு கேது தோஷம். இப்படி தான் ராகு கேது தோஷம் பார்க்க வேண்டும் என்பது என ஜோதிட ஆசிரியர் சொல்லியவை ஆகும்.